பரிணாமக் கொள்கையும் தசாவதாரமும் இரண்டையும் இணைத்து நான் பேசப்போகிறேன். பரிணாமக் கொள்கை பரிணாமக் கொள்கை என்பது எப்படி பரிணாமம் அடைந்தது, இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், கோள்கள், நட்சத்திரங்கள், இப்படி அனைத்தையும் சொல்லக்கூடியதுதான் இந்த பரிணாமக் கொள்கை. உயிரினங்கள் எப்படி தோன்றியது, அது evolution theory, big bang theory and evolution theory. இந்த பரிணாம வளர்ச்சிக்கும் தசாவதாரத்திற்கும் என்ன தொடர்பு என்று சற்று ஆராய்ந்தால் இரண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அதிகமான வேறுபாடுகள் உண்டு. தசாவதாரத்தில் முதலில் விஷ்ணு, அது இந்தியாவில்தான். பிரம்மா, விஷ்ணு, சிவா. அதில் விஷ்ணு பத்து அவதாரங்கள் எடுத்தார்கள் என்பதுதான். முதலில் மச்சவதாரம், அது கடலில் தோன்றிய மீன் அவதாரம். மச் என்றாலே மீன்தான். கடைசியாக வருவது தசாவதாரத்தின் பத்தாக இருப்பது. அது இன்னும் நடைபெறவில்லை, அது வரவில்லை. ஏனென்றால் அது ஒரு எடுத்து கொண்டு போவது போல இருக்கும். அது எட்டு அல்லது ஒன்பது, எட்டாவது ராமாயணம், ஒன்பதாவது மகாபாரதம், பத்தாவது அவதாரம்தான். மற்ற இரண்டுமே கதைகள் தான். எல்லாமே அனைத்துமே கதைகள் தான். இந்த பத்து அவதாரம் சொல்லக்கூடியது அனைத்துமே கதைகள் தான். ஆனால் இந்த ராமாயணம் மட்டுமே பல நாடுகளை சென்றடைந்தது. அங்கே இருந்த வடநாட்டில் வாழ்ந்தவர்கள் எங்கெங்கெல்லாம் அவர்கள் சென்றாலோ அதை அவர் கதைகளை பரப்பினார்கள். அதனால்தான் பல இடங்களில் அதை பற்றி இருக்கிறது. அந்த அளவிற்கு மகாபாரதம் செல்லவில்லை. ஏனென்றால் முதன் முதலில் வால்மீகி எழுதிய ராமாயணம்தான் பல நாடுகளுக்கு சென்றது. அது ஒன்றல்ல இரண்டல்ல, முன்னூறுக்கு மேற்பட்ட ராமாயணங்கள் இருக்கிறது. கதைகள் தானே, கதைகளின் தொகுப்பு தான் அது.
அதனால்தான் இந்த பரிணாம வளர்ச்சியும் விஷ்ணுவின் அவதாரமும் எந்த விதத்தில் ஒத்து போகிறது என்றால், முதலில் பூமியிலே கடல் தோன்றியது, அடுத்தபடியாக காடுகள் வளர்ந்தது. கடலில்தான் எல்லா உயிரினங்களும் அமீபா முதற்கொண்டு அனைத்து உயிரினங்களும் இன்று பார்ப்பது வரை அனைத்துமே அங்கேதான் உருவானது. அதனால்தான் அவர்கள் இந்த மச்ச அவதாரத்தை எடுத்துக்கொண்டார்கள். பன்றி அவதாரம், பூமியை கீழே போவது மேலே போவது என்று, பாதாள லோகம், பரலோகம், மேல் உலகம் என்றெல்லாம் அவர்கள் கதைப்பார்கள். அப்படி என்று அல்ல, உலகம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான் உலகம் என்று. அந்த விதத்தில்தான் இதையெல்லாம் வேறுபாடாக இருக்கிறது. அது ஆராய்ந்தவர்களுக்கு, விஞ்ஞானிகளுக்கு தெரியும். ஏனென்றால் மக்கள் பொதுவாகவே கதைகளை விரும்பி அதை கேட்பார்கள், அதை உண்மை என்றும் நம்புவார்கள். அறிவியல் தெரியாதவர்களுக்கு இது கூட எல்லாமே ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான் என்று தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோயில்களில் எல்லாம் இந்த அவதாரத்தை வைத்துத்தான் சிலைகளை வடித்தார்கள், செதுக்கினார்கள். அது பார்த்தால் தெரியும். ஒவ்வொரு கோயில்களும் சென்றாலும் சரி, அந்த கோயிலில் அந்த அவதார கதைகள் இருக்கும். அதுபோல திருவிளையாடல் புராணம், அந்த புராணத்தில் வரக்கூடியதெல்லாம் சிவன் கோயிலில் பார்க்க முடியும். அதனால்தான் நான் இந்த பரிணாம வளர்ச்சியும் இந்த விஷ்ணு புராணத்தையும் அவதா பத்து அவதாரங்களை, கல்கி அவதாரம், கடைசி அவதாரம் கல்கி அவதாரம் என்பார்கள். எனக்கு மறந்துவிட்டது, ஞாபகம் வந்துவிட்டது. இப்படித்தான் அவர்கள் மக்களிடையே பரப்பினார்கள். இன்று விஞ்ஞான உலகம், நான் மொபைலில் வைத்துக்கொண்டு பேசுகிறேன். இதற்கென்று ஒரு யூடியூப் சேனலும் வைத்துக்கொண்டு அதில் நான் பகிர்கிறேன், பதிவிடுகிறேன். உலகெங்கிலும் பல நாடுகளுக்கு சென்றடைகிறது என்னுடைய பதிவுகள். எனவே இரண்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒப்புமை, ஒற்றுமை எப்படி வேறுபடுகிறது என்பது பற்றித்தான் நான் இந்த காணொளியில் அமையும். எனவே நண்பர்களே, புராணம் வேறு, உண்மை என்பது வேறு. நாம் எல்லாம் இப்படித்தான் குரங்கிலிருந்து தான் வந்தோம். அதற்கு முன்னாடி ஒவ்வொன்றாக இருக்கிறது பரிணாம வளர்ச்சி. எப்படி ஒரு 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 உயிரினம் தோன்றி அதிலிருந்து பலவாக பிரிந்து இன்று ஒரு மனித இனம் தோன்றியது. இதற்கு அடுத்த கட்டமும் நிச்சயமாக போகும் என்று நான் நம்புகிறேன். அது தெரியும் பொழுது நாம் இருக்க மாட்டோம், வேறு விதத்தில் இருக்கும். பரிணாம வளர்ச்சி உண்மை என்றால் இது அடுத்த கட்டத்துக்கு நகரும், நிச்சயமாக நகரும் என்று என்ற நம்பிக்கை உண்டு. எனவே நண்பர்களே, இது சரியென்றால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், சரியில்லை என்றாலும் உங்கள் கருத்துக்களை வெளியிடலாம். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.